என்ன பாப்பா இவ்வளவு கனி வேஸ்ட் பண்ணிக்கிறேன்? நான் என்ன சொன்னேன்?
நான் என்ன பண்றது, கொண்டு வந்து வச்சா நல்லா தெரிஞ்சு ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது இப்படி அழுகி போய் கிடக்குது, எனக்கு தெரியவே இல்லை.
நானே இளவரசன் வீட்டுக்கு போகிற போதே அருங்காயா ஒரு 10 20 காயா பொறிச்சிட்டு வந்திருந்தேன். அப்புறம் மறுபடியும் தம்பி போயிட்டு பொறிச்சிட்டு வந்திருக்குது. இது என்னைக்கு புழிஞ்சது போ, மிச்சக்காய் இருந்ததுன்னா சாமிக்கு கொண்டு போய் மாலை கட்டி போட்டு கும்பிடு அப்படின்னு நான் சொல்றேன் இல்லோ, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. இத்தனை கனி வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஒரு இன்னும் 2 மாதம் போயிட்டு ஒரு பழம் 10 ரூபா சொல்லுவாங்க இந்த பழம்.
இந்த எப்பச்சோடு பழம் ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி இப்படி அழுகுதுன்னு எனக்கே தெரியல. கவரில் போட்டு தான் வைக்கிறேன், ஆனால் ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல.
அநியாயமாக இருக்குது.
இந்த எத்தனை பழம் வேஸ்ட்டாக போச்சு.
வெளியவே வெய்யணும் மேலே வறண்டதுன்னா கூட உள்ள சாறு இருக்கு.
நான் 3 நாள் அப்புறம் கோயிலுக்கு போறதுக்கு எங்கே நேரம் இருக்குது போறதுக்கு? இங்கே வேறு பச்சைக்காய் கூட எப்படி
இது என்னன்னு தெரியலைங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் இப்படி ஆகுங்களா? அநியாயமாக போச்சுங்க. அருமையான பழங்க இதெல்லாம். ஒரு பழம் நான் ஸ்கூலுக்கு 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போவேன். எலுமிச்சஞ்சோறு ஆக்கிறதுக்கு 2 பழம் 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போவேன்.
இந்த இந்த பாதி பாதி இப்படி அழுகி அழுகி எங்கே வேறு இது நல்லா இருக்குது.
அதை தண்ணி வடாது வர வரன்னு வைக்கணும்னு சொன்னாங்களே ஒரு நண்பர்.
தண்ணி எங்கே வருது? தண்ணி வராமல் அங்கே
தண்ணியே வடக்கூடாதாமாங்க. வாரு தண்ணி சொட்டு சொட்டு நிறைய பட்டிருக்குது பாரு.
அது மேலே தானா? அது இப்போ இந்த அழுகுனது வந்தது என்னன்னு தெரியலையே.
தண்ணி வருது மேலே இல்லை உள்ளுக்கால இருக்குது பாரு.
வேறு இதெல்லாம் நல்லா அதுலயே தான் இருக்குது.
தண்ணி வட்டாவா அழுகி போயிரு.
இதெல்லாம் நல்லா இருக்குது பாரு.
அதுதான் தண்ணி வடக்கூடாது. தண்ணி வடாமல் வச்சுருந்தீங்கன்னா கெடாமல் இருக்கும்னு யாரோ ஒரு நண்பர் போட்டிருந்தாங்க கமெண்ட்ல.
ஆல்ரெடி பழைய காய்ங்கிறனால இங்கே பாருங்க, அது என்னமோ ஹீட்டுக்கு இப்படி ஆன மாதிரி இங்கே பாரு.
சாமி
சாப்பாடு கலர்லாம் இன்னைக்கு அப்படின்னு நினச்சா சுகாஸ் அதுக்கு மேலே லெமன் வேண்டாம் லெமன் வேண்டாம் லெமன்
கம்மன் நான் சாப்பாடு செய்யி சூப்பராக இருக்குது, உடம்புக்கும் நல்லதுன்னு.
கம்முன்னு நான் அது சுகாஸ்க்கு மட்டும் புளி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நாம் லெமன் கலரிக்கலாம்னு நினச்சி அப்புறம் பார்த்தா எல்லாத்துக்குமே கரெக்டாக போச்சு. லெமன் புளி சாப்பாடே சரியாக போச்சு.
அதையவே சாப்பிட்டோம்.
நாளைக்காவது கிளறணும் இதெல்லாம்.
ஆமாம் பாப்பா, எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்பேற்பட்ட பழம் பாரு. இதெல்லாம் 10 ரூபா கொடுத்து நல்லா ஒரு டைம் 10 ரூபா சொன்னாங்க சாமிக்கு.
இந்த கவரில் பாருங்க, ரொம்பவே அழுகி போன மாதிரி
சாமிக்கு கனி வேணுன்ட்டு நானுமே எங்கள் ஸ்கூல் வேலை செய்கிற ஆயாவும் 2 பேரும் வாங்கணுமே அந்த கோயிலுக்கு போகலான்ட்டு ஒரு காய் 10 ரூபா அந்த ஆலாமரத்து கடையில்.
ம்
அப்புறம் சரி என்ன இவ்வளோ விலை சொல்கிறாங்களே அப்படின்னுங்காட்டி, ஆமாங்க 10 ரூபா தானே டீச்சர், வாங்கலாம் வேண்டாமான்னுச்சு. சரி உன் சாமிக்கு வாங்காத என்ன பண்ணுறது, வாங்குங்க அப்படின்னு.
ம்
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கனி வாங்குனதுக்கு 20 ரூபா.
ம்
இன்னைக்கு பாரு எப்படி வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு.
இது எப்படி இப்படி ஆச்சோ தெரியல. நல்லா வேஸ்ட்டாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? நான் என்ன கால் வலிக்கு எண்ணெய் கேட்டிருந்தீங்கன்னா நல்லா காய்ச்சறக்கெல்லாம் போட்டிருப்பேன், நிறைய போட்டிருப்பேன். எண்ணெயும் கேட்கலையா? ஆனால் 3 பேர் இப்போ கேட்டிருக்கிறீங்க. இன்னொரு 4-5 பேர் சேர்ந்தாங்கன்னா என்ன கேட்டாங்கன்னா ஒரு 10 பேர்த்துக்கு மொத்தமாக காய்ச்சி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா 3 பேர்த்துக்கு இப்போ காய்ச்சிட்டுனா மறுபடியும் ஒருத்தர் ஆர்டர் போடுவாங்க, தனித்தனியாக காய்ச்சிட்டு இருக்கோன்னு. ஆனால் ஒரு 10 பேர்
தனித்தனியாக காய்ச்ச முடியாதுல்ல, அத்தனை தலையும் உள்ள போடுற போது தனித்தனியாக எப்படி காய்ச்சறது? எல்லாம் இலையிலையும் ஒட்டிக்க எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சணும்னா.
அது அப்புறம் காய்ச்சி வச்சாலுமே ஆர்டர் வரலின்னா அது அப்படியே ஊறிட்டே இலை தலைக்குள்ள ஊறிட்டே இருக்குது. அதனால அளவளவாக காய்ச்சிக்கிறது, வேஸ்ட் பண்ணாமல் அப்பப்போ புதுசாக காய்ச்சி காய்ச்சி கொடுத்துறது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா
இப்போ ஒருத்தர் தண்ணி பந்தல்ல ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அது போக
3 பேர், மொத்தம் 4 பேர் ஆயிட்டாங்க. இன்னொரு 6 பேர் 5 பேர் கேட்டாங்கன்னா என்ன காய்ச்சி கொடுக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏதோ கால் வலி சுத்தமாக குணமாகி கேட்காது இருந்தாலும் பரவாயில்ல, கால் வலிச்சா மட்டும் கேட்கட்டும், இல்லைன்னா கால் நல்லா இருந்தால் அதுவே போதும் நம்மளுக்கு.
நிறைய பேர் நல்லா கேட்குது, வலிக்கு நல்லா கேட்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் சொல்லலைன்னா இப்போ அவங்களுக்கு சரியானா தானே அவங்களும் சொல்லுவாங்க, இல்லை சரியாயும் சொல்லாமல் இருந்தாங்களா என்னன்னு தெரில. நிறைய பேர் ஆனால் சரியாயிடுச்சுக்கா சரியாயிடுச்சு, நாங்களே மறுபடியும் திரும்ப வாங்கி வாங்கி எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்து நிறைய பேர் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிலருக்கு சரியாகலைன்னா அது வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் போய் தான் நீங்கள் சரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது நார்மலான கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு தானே கேட்குது. மற்றபடி உள்ள எலும்பு கிரேச்சர் ஆயிடுச்சு அதை மாதிரிலாம் இருந்தவெல்லாம் கேட்காது.
அதுக்கெல்லாம் கேட்காதுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி மெயினாக, அப்புறம் முதுகு வலி, வேறு எல்லாத்துக்கும் கேட்குதுங்க.
நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்கல்ல, இந்த மாதிரி எலும்பு எனக்கு உடஞ்சி போல்ட் வச்சிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு அதுக்கெல்லாம் வந்து கேட்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கெல்லாம் வந்து நான் மூலிகை சேர்த்துல, அது கேட்குற மாதிரி நிறைய மூலிகை செய்வாங்க.
அதுக்கெல்லாம் கேட்காதுங்க.
ஆனால் நாம் அந்த மாதிரிலாம் போட்டு செய்யல.
நான் ஆரம்பத்தில் போட்டிருந்தேன்னா எனக்கு இன்னுமே கால் நல்லா திடமா இருந்திருக்கு. ஆரம்பத்தில் கொஞ்சம் லைட்டாக வலிக்கும் போது நான் கண்டுக்கவே மாட்டேன், ரொம்ப வலி போருக்கு. அப்புறம் தென்னை மரக்குடி எண்ணெய் வாங்கி, ஏன் சாமி அது இவ்வளோ பெரிய டப்பா தானுங்க,
அது நல்லா கேட்க, ஆனால் எண்ணெய் கொஞ்சமாக கொடுப்பாங்க.
60 ரூபாய்ங்க அந்த எண்ணெய். அதை வாங்கி போட்டு அது ஒரு 2-3 டைம் போடுறது தான் ஆகுதுங்க. ஆனால் அது ஓரளவு கேட்குதுங்க. இருந்தாலும் இது மாதிரி நல்ல பலன் கிடைக்கிறது இல்லை முழுசாக.
அது ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தானே ஓடணும்.
அதை ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி லைட்டாக வெது வெதுன்னு சூட்டில் போடுவேங்க. ஆனால் அது வேணால் முறிவுக்கெல்லாம் கேட்குது. முறிவெல்லாம் இருந்ததுங்கன்னா அதை போட்டிங்கன்னா கேட்கும். ஆனால் எண்ணெய் துளி உண்டு தான் இருக்குது. அது என்னென்னமோ போட்டு பார்த்து நானும் எனக்கு அதுக்குள்ள நான் என்ன பேச வந்தேன்னே அப்புறம் 3 மாத காலமாக இப்போ நான் எதுவுமே கண்டுக்கலைங்க, வலிக்கவே இல்லையா, சுத்தமாக நல்லா இருக்குதுன்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் இப்போ இந்த ஆடுகளை பிடிச்சிட்டு இந்த பரமே அங்கேயும் இங்கேயும் நான் ஓட்டம் அதிகமாக இருந்ததுனால இப்போ மறுபடியும் இந்த ஒரு வாரமாக பாப்பா முழங்கால் வலிக்குது, எண்ணெய் இருந்தால் குடு குடுன்னு அதே தின்னு தின்னுன்னு எங்கேயோ ஒரு துளி துளி பாட்டில் ஒட்டிகிட்டு இருக்குங்க. எண்ணெய் இல்லைங்க, எல்லாம் கொடுத்துட்டோம். அப்புறம் அதையவே ஏதோ தொடச்சங்காட்டி இப்போ ஒரு 4 நாளாக தொடர்ந்து தொடச்சங்காட்டி இன்னைக்கு வலிக்கவே இல்லைங்க. இன்னைக்கு நல்லா இருக்குது.
கரெக்டாக காய்ச்சி ஒரு பாட்டிலுக்கு மீதியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிருந்தா கரெக்டாக ஒரு ஆர்டர் வந்துச்சு அந்த அன்னைக்குன்னு பார்த்து. சரி என்னடா ஆர்டருன்ட்டு
எனக்கு எடுத்து வச்சிருந்தா அப்படிங்க, சரி திடீர்னு வலிச்சா போட்டுக்கலான்னு.
அப்புறம் அது ஒருத்தர் மட்டும் கேட்டாங்களா, அதை கொடுத்துட்டோம். சரி அவங்க ஓட்டு பாவம், அவங்க வலிக்குன்னு தானே கேட்குறாங்க.
அமௌண்ட் வேற போட்டு போட்டு விட்டுருவாங்க டக்கு டக்குன்னு. அதனால அமௌண்ட் வாங்கிட்டுனாவே நான் பெண்டிங் வைக்க மாட்டேன். அமௌண்ட் வாங்காம இருந்தா கூட பெண்டிங் வச்சிருப்பேன். அமௌண்ட் வாங்கிட்டு உடனே போட்டு விட்டுறது.
ஆமாங்க. ஆமாங்க நண்பர்களே, ஏதோ இந்த அளவுக்கு பாவம். ஆனால் எது ஓட்டுமே
எப்படி 200 பேர்த்துக்கு மேலே வாங்கியிருப்பாங்க, குறைஞ்சபட்சம் 200 பேர்த்துக்கு மேலே. அது நிறையா பேர் அரை லிட்ரு, 1 லிட்ரு, அரை லிட்ரு, 1 லிட்ரு, நிறைய பேர் வந்து கால் லிட்ரு, 200 பேர்த்துக்கு மேலே வாங்கிக்கிறாங்க. நான் போட்ட வீடியோக்காக ரெஸ்பான்ஸ் கொடுத்து அத்தனை பேர்.
இல்லை, நிறைய பேர் எதை போட்டாலும் கேட்க மாட்டேங்குதுங்களே. முழங்கால் வலிக்கு டாக்டரே மீட்டிங்கில் சொல்லுவாருங்க, முட்டி தேஞ்சிருச்சுங்கன்னா நீங்கள் வைத்தியமே பண்ண முடியாது, எந்த வைத்தியம் பண்ணாலும் நல்லாகாதும்பாரு. எனக்கு அதனால பயம், ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஏதோ இது பரவாயில்லைங்க, மூலிகை வந்து நம்மளுக்கு கை கொடுக்குது.
உங்களுக்கு வேணும் பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
தேவையில்ல.
நான் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 பேர் சேர்ந்தாங்கன்னா நான் கொரியர் போட்டுவிட்றேன்.
அதுக்காகத்தான் காய்ச்சலுக்காகத்தான் இப்படி இளவரசன்.
பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வேண்டியே நான் வச்சுருப்பேன். சரி திடீர்னு ஆர்டர் வந்துச்சு நம்ம லெமன் எங்கே போய் வாங்கிட்டு இருக்கிறதுன்ட்டு வச்சிருந்து இப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்.
ஆனால் ஃப்ரிட்ஜில் தானே இருக்குதுன்னு நினச்சேன். பச்சை பச்சை காயாக பறிச்சுட்டு வரதெல்லாம் அப்படியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பழுத்தது நல்லா பழுத்தது இந்த கீழே விழுந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா தான் இப்படி ஆயிடுது.
நான் பழுத்த பச்சையாத்தான் இளவரசன் வீட்டில் அன்னைக்கு ஆதிரன் தங்கத்தை போய் பார்க்க போனோம்ல, அந்த அன்னைக்கு ஒரு 20 காயாட்டு பச்சை காயாத்தான் பொறிச்சிட்டு வந்தாங்க.
இன்னும் இவ்வளோதான் இருக்குது.
அப்புறம்
இதில் நல்ல காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பாடு கிளறிட்டு அப்புறம் என்ன இன்னியெல்லாம் இளவரச வீடே மாற்றியாச்சு.
ஆமாங்க, இது எல்லாமே புழிஞ்சு விட்டு
நீ அங்கே ஓடாமல் பொறிக்க முடியாது.
இளவரசன் வீட்லேயும் உனக்கு காய் இருக்காதுங்க. உன்னையெல்லாம் வெய்ய காலத்தில் எலுமிச்சம்பழத்துக்கே டிமாண்ட் ஆயிரும் பாப்பா, நம்மளுக்கே டிமாண்ட் ஆயிரும்.
வீடும் மாற்றிட்டாங்கல்ல, மரமே இல்லை.
வீடும் மாற்றிட்டாங்க. ஆனால் அந்த அந்த மரத்தில் அத்தனை காய் பிடிச்சி எல்லாம் எனக்கு உண்மையாலுமே அவனை எத்தனை எத்தனையோ வீடு மாற்றினானுங்க நண்பர்களே. மெத்த வீடு நல்ல நல்ல மெத்த வீடாகவே தான், மாடி வீடு நல்ல வீடாகவே தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு அந்த ஓட்டு வீடு, அந்த சிமிட்டி ஓட்டு வீடு தான், அந்த அந்த எலுமிச்சை மரம் இருக்கிற வீடு தான் எனக்கு பிடிச்சது. அட அதையவே கூட
வீட்டுக்குள்ளேயும் இடம் சௌரியமாக இருக்குது, வெளியிலையும் இருக்குது, பிரச்சனையே இல்லை.
இப்படி நம்ம வீடாட்டு கொஞ்சம் வேறு நிலமை இருக்குங்காட்டிங்களே என்னமோ எனக்கு வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்குதுங்களா.
ஒவ்வொரு வீடு பார்த்தா ரூம் குட்டி குட்டியாக இருக்குது, வெளியில் இடம் இருக்குது. இல்லைன்னா வெளியில் இடம் இருக்காது, ரூம் பெருசாக இருக்குது.
அப்புறம் இப்படி வாசல் இத்துணூண்டு மட்டும் இருக்குங்களா, இது வாசலும் நல்லா இருக்குதுங்க எனக்கு.
ரெண்டுமே இருக்குது. அப்புறம் சைடுலேயும் இந்த மாதிரி டாப்பாட்டம் இறக்கி விட்டுருந்தாங்க, அதுலேயும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், வண்டி நிறுத்திக்கலாம்.
ம். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நான் அந்த வீடு தான் ரொம்ப பிடிச்சிருச்சு. டேய்.
வெளியில வந்தோம்னா கிராமத்து மாதிரியே இருக்கு.
ஆமாம், எங்கள் ஊர் மாதிரியே இருக்குங்க நல்லா.
கொஞ்சம் தூரம் தான் மெயின் ரோட்டுக்கு, கடையெல்லாம் பக்கம் தான், மெயின் ரோட்டுக்கு பக்கமாக தான். ஆனால் வீட்டுக்கு பக்கத்துலலாம் கிராமம் மாதிரி காடுகளும் இருக்குது, வீடெல்லாம் அமைதியாக அப்படியே அது ஒரு ஊரே நல்லா இருந்துச்சு.
ஏன்னா எனக்கு அந்த வீடு தான் பிடிச்சது. ஏன்னா இதுவே விலைக்கு வாங்கி நீ இருந்துக்கடா அப்படின்னு கூட நான் சொன்னேன்.
அவங்களும் விலைக்கெல்லாம் கேட்டு பார்த்துருக்குறாங்க.
சரி.
ஆனால் ஏற்கனவே விலை பேசியாச்சுன்னு தான்.
ஏற்கனவே இளவரசன் குடி போறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் விலை பேசியிருந்தாங்களாமா, இவங்க சரின்ட்டாங்களாமா. அதை மாற முடியாது வாக்கு கொடுத்துட்டு அப்படின்னாங்களாமா. சரி அவனுக்கு எங்கே ஏதோ ஒரு ஆண்டவன் பார்த்து ஆண்டவன் விட்ட வழி நல்ல வழி காட்டு ஆண்டவன்.
இதெல்லாம் ஆட்டுக்குட்டிக்கு தான் போடணும், என்ன பண்ணுறது?
என்ன பண்றது ஆட்டுக்குட்டின்னு.
அது பல்லு கூசுற மாதிரி இருக்கு. ஒவ்வொன்று சாப்பிட்டு ஒவ்வொன்று பல்லு கூசுது.
ஒவ்வொரு டைம் நல்லா வப்பு வப்புன்னு திங்கும், ஒவ்வொரு டைம் இது அப்படின்ட்டு கீழே போட்டுரும்.
அத்திப்பழம் நீயே கொண்டு வந்த?
அத்திப்பழம் நான் தான் நாலு பொரிச்சேன். தின்றுருந்தா ரொம்ப சத்து. அதையும் இருட்டுக்குள்ள கொண்டு வந்து சாமி கும்பிட்ற அவசரத்தில் இங்கே எரிஞ்சிட்டேன்.